நாட்டின் பிரபலமான நகைச்சுவை நடிகர் சத்யா மருத்துவமனையில் அனுமதி, ரசிகர்கள் அதிர்ச்சி. நாட்டின் பிரபலமான நகைச்சுவை நடிகரான சத்யா உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொண்ணூறாம் ஆண்டுகளில் பி my B my Tang two எனும் தொலைக்காட்சி தொடர் மூலம் மலேசிய மக்களிடையே வரவேற்பை பெற்றிருந்தார். இந்த நாடகத்தில் ரவி எனும் கதாபாத்திரத்தில் சத்யா நடித்து அசத்தியிருந்தார். இதைத் தொடர்ந்து தமிழ், மலாய் திரைப்படங்கள், நாடகங்கள், டெலிமூவிகள் நடித்த சத்யா நாட்டின் முன்னணி கலைஞர்களில் ஒருவராகவும் விளங்கி வந்தார். அறுபது வயதை நெருங்கும் சத்யா திடீரென்று உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையில் சிவப்பு மண்டல பிரிவில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். விரைவில் குணமடைந்து சத்யா வீடு திரும்ப வேண்டும் என கலைஞர்களும் அவரின் தீவிர ரசிகர்களும் பிரார்த்தனைகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.